Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் வந்து நிறைய கதைகள் தினமும் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீலோடு இருக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்த உடனே அதை கிளிக் பண்ணி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல கதைகள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய, லைக் பண்ணக்கூடிய ரைட்டர்ஸ் எழுதின கதைகள் ரெகுலராக வந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு கதை திரு சுஜாதா அவர்கள் எழுதிய பாமா விஜயம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை சிறுகதை. கேட்கலாமா? சுஜாதாவின் மாமா விஜயம். இந்த கதை பின்னால் நாடகமாக்கி தூர்தர்ஷனில் டெல்லி கணேஷ் நடிப்பில் வெளிவந்தது. எங்கள் வீட்டு நாயின் பெயர் லூலு. அப்படி குரைக்கவே குரைக்காது. அதுவும் அவ்வளவு தீவிரமாக உண்மையை சொன்னால் திருடன் வந்தால் கூட குரைக்காது. அதிகம் அலட்டிக் கொள்ளாத நாய். ஃபரூக்குக்கு அடுத்தபடி சுகவாசம். நீ போடுகிற மோர் சோற்றுக்கு இது போதும் என்கிற அமைதியும், திருடன் திருடு கொடுக்கிறவன் எல்லோரும் ஒன்று என்கிற கீதாச்சாரியனின் மனப்பக்குவமும் கொண்ட லூலு. லூலு அந்த வியாழக்கிழமை காலை வவ் வவ் என்று முப்பது டெசிபிள் சத்தத்தில் குரைத்து கொண்டிருந்ததற்கு எங்கள் மாமா அங்கு வந்திருந்ததுதான் காரணம். எங்கள் அம்மாவின் அண்ணாவின் மீது லூலுவின் இந்த அபரிமிதமான வெறுப்புக்கு காரணம் நினைவு திரை ஒரு வருஷம் பின்னோக்கி செல்கின்றன. அப்பொழுது வந்திருந்த மாமா எங்கள் எல்லோர் முன்னிலையிலும் லூலுவுக்கு அடுத்தடுத்து நான்கு ஜாம் பிஸ்கட்டுகளை போட லூலு அவற்றை உற்சாகத்துடன் எகிரி குதித்து நடுவானத்திலேயே பிடித்து பிடித்து விழுங்கிற்று. ஐந்தாவதாக புளியங்கொட்டையை மாமா எறிய லூலு அதையும் பழைய விசுவாசத்தில் விழுங்க நம்பிக்கை துரோகம் புரிந்ததும் லூலு என் மாமாவை பார்த்த பார்வையை விவரிக்க முடியாது. சீ, நீயும் ஒரு மனுஷனா என்பது தொனிக்க வல் என்று குரைக்க தந்தி பேப்பரின் தலைப்பு சைஸில் குரைத்து விட்டு ஓடியது. எங்கள் மாமா விஜயம் எப்பொழுதும் சந்தோஷம் கொடுக்கிற சமாச்சாரம். லூலுவை தவிர அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவரால் செய்ய முடியாத விஷயம் கிடையாது. மாட்டு வண்டியிலிருந்து இறங்கியதும் அவர், ஏண்டா இந்த நாயை முதல்ல தொலைச்சிட்டு தலை முழுக என்று சொல்லிவிட்டு வண்டிக்காரனை பார்த்து, எத்தனடா என்று கேட்டார். முக்கால் ரூபா சாமி பேசுனது என்றான் அவன். பேசுனது ஆறனா, இந்தா எட்டனா. என்ன சாமி இது? எட்டனாடா.
என்ன அரை ரூபா? புண்ணாக்கு என்ன விலை விற்கிறது தெரியுமா சாமி? மாமா புண்ணாக்கு விலையை சொன்னார். பருத்தி கொட்டை என்ன விலை தெரியுமா? ஆமா. சீப்பு என்ன விலை? பனியன் என்ன விலை? போடா. எட்டனா வேண்டாம் சாமி, நீயே வச்சுக்க. அப்ப சரி குடு. பத்தனா கொடுப்பியா சாமி? ஆறனா தான் கொடுப்பேன். ஐயரே, நீ நல்லா இருப்பியா? டேய், ஜாஸ்தி பேசாத ராஸ்கல், இஷ்டம் இருந்தா வாங்கிட்டு போ. புத்திய காட்டுறியே சாமி, முக்கா ரூபா பேசிட்டு இப்ப. டேய், நீ உருப்பிடுவியா சாமி? டேய் மொட்டை ராஸ்கல், பிசாத்து என்று ஆரம்பித்து எல்லோருக்கும் வாளி என்பதுடன் எதுகையாக ஒரு காரமான சொற்றொடரை பிரயோகித்தார். வண்டிக்காரன் தன் பிள்ளை பிராயத்திலிருந்து கள்ளுக்கடை வரை கற்றுக்கொண்ட வசவுகளை சரம் சரமாக உபயோகித்து மேலும் என் மாமா பிறந்த விதத்தை பற்றி சந்தேகப்பட ஆரம்பித்தான். லூலு முழுக்க முழுக்க வண்டிக்காரனை ஆமோதித்து மாமாவுக்கு எதிராகவே குரைத்து கொண்டிருந்தது. அதிகாலை எல்லோரும் எழுந்துவிட்டோம். மத்தியஸ்தம் செய்ய பக்கத்து வீட்டு கே ராமனும் என் அண்ணன் ரவியும் ஒரு கரிமூட்டைக்காரனும் வந்து அவர்களை பிரிக்க வண்டிக்காரன் பதினாலு அணாவுக்கு உண்டான நயா பைசாவை வாங்கிக் கொண்ட பிறகுதான் அவன் உதடுகளில் விளையாடிய தமிழ் ஓய்ந்தது. மாமா வீட்டுக்குள்ளே வந்தார். சோசலிஸ்ட் ராஜ்யம் வந்த பிறகு ஏற்பட்ட மரியாதை குறைவை பற்றி பேசிக்கொண்டே நிலைப்படியில் குனிந்து உள்ளே வர லூலு அவர் கால்களுக்குள் இடைவெளியில் அவருக்கு முன்னே நுழைந்தது. என்ன எழவு நாய்டா இது, நாட்டு நாய் பிசாத்து, என்ன சாப்பிடுறது பாரு, மரியாதை இல்லாம குரைக்கிறது. திரும்பி போறதுக்கு முன்னால முனிசிபாலிட்டியில விட்டுட்டு தான் போக போறேனா என்றார் அவர். இதை என் தங்கை சசி விரும்பவில்லை. அம்மா வரவேற்பாக வா என்று அழைத்தாள். வண்டிக்காரனை மறந்தவராக சிரித்து கொண்டே சௌக்கியமா என்றார். எங்கே அவரு? மாடியில தேகப்பியாசம் செய்யறார். இதெல்லாம் அவருக்கு எதுக்கு? அவர்கிட்ட சொல்லிப்பாரு. மாமா முதல் தடவையாக என்னை பார்த்தார். வருஷம் ஒரு தடவை நில விஷயமாக வருகிறவர். ஞாபக மறதி வேறு. யாரா நீ? நானா தானே? ஆமா மாமா. மூஞ்சில என்ன கருப்பா? அழி அத. மீச மாமா. மீசையா? சை, உங்க தாத்தா கேட்டார்னா என்ன ஆகும் தெரியுமா? மீசையும் வச்சுக்கிட்டு கண்ணாடியும் போட்டுக்கிட்டு எப்படி இருக்க தெரியுமா நீ? எப்படி இருக்கிறேன் என்று கேட்டு தெரிந்து கொள்ள நான் விரும்பவில்லை. தேவாங்கு மாதிரி என்று சொன்னார். நீங்க எப்படி இருக்கீங்களா என்று நான் மனதிலே கேட்டேன். ஆமா, பவானி எங்க? பவானி வந்தாள் நாணத்துடன். குட்டி, நீ வளர்ந்துட்டேமா, தாவணி போட்டுக்கோ, இல்லாட்டா எதிர் வீட்டு பையன் கடிதாசி எழுதிருவான் என்று சொல்லி ஓட வைத்தார் அவளை.
ஆமா, அவன் எங்க ஹார்மோனியம் வாசிப்பானே ஒருத்தன். நான் தான் மாமா என்றேன். இப்பவும் வாசிக்கிறியா? இன்னைக்கு வாசிக்க வேண்டாண்டா என்ன? இல்ல மாமா, நான் அதை நிறுத்திட்டேன். அப்பா ஒரு நாள் ஹார்மோனியத்தைய உடைச்சிட்டாரு. புத்திசாலி. இப்ப என்ன கத்துக்கிற? கொன்னக்கோல். என்ன கோல்? கொன்னக்கோல். செலவில்லாத வாத்தியம், சபைக்கு வெறுமனே வரலாம் என்று கூறிவிட்டு சிரித்தார். வாயால் உச்சரிக்கப்படும் தாள லயம் அல்லது வாயால் சொற்கட்டுகளுடன் வாசிப்பது கொன்னக்கோல் எனலாம். அப்பொழுதுதான் எழுந்த சுதா அவரை நோக்கி விரைந்து அவரிடம் கில்கா காக்கில்கா என்றான். சுதாவுக்கு வயது ஒன்றேகால். அவனை எடுத்து பந்தாக தூக்கி பிடித்து உயர எறிந்தார். அவன் அதை ரசித்து சிரித்த சந்தோஷத்தில் அவருடைய பனியனை நனைத்தான். மூத்தர ராஜான்னு பேரை மாத்துறா என்றார். காஃபி வந்தது. அதை வில்லாக ஆற்றி நாங்கள் எல்லோரும் ரவி, நான், கல்யாணி, பவானி, ராஜு, சுதா. அப்பாவுக்கு இன்னும் டிரான்சிஸ்டர் கிடைக்கவில்லை. அவரையே பார்த்து கொண்டிருந்தோம். குடும்பத்தை பற்றி பேசினார்கள். சென்ற வருஷ கல்யாணங்கள், சாவுகள், இப்படி. ராஜு அவரையே கீழ்ப்பார்வை பார்த்து கொண்டிருக்க அவனை கேட்டார் மாமா. அது என்னடா? கீழே காட்டினார். ஈ மாமா. டேய், மத்தியானம் ஒரு ஈய பிடிச்சு வையி, அதை சாகடிச்சு நான் மறுபடியும் பொழைக்க வைக்கிறேன் என்றார் அவர். இப்போ பிடிச்சுக்கிட்டு வரவா என்று கேட்டான் ராஜு ஆர்வத்துடன். இல்ல, மத்தியானம், இப்ப நான் கிளம்பி போகணும், சாப்பிடறதுக்கு மறுபடி வருவேன். அப்பா மாடியிலிருந்து இறங்கி வந்தார். சட்டை இல்லாமல் யோகாசனம் செய்த வியர்வையுடன். மாப்ள சௌக்கியமா என்று அப்பாவை பார்த்து மாமா கேட்டார். யாரு, சாமியா? என்ன வண்டிக்காரனோட சண்டை? அது முடிஞ்சிருச்சு. ஆசனம் செய்யறீங்களாமே? ஆமா, ஜாக்கிரதையா இருக்கணும். இப்படிதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் எடக்க முடக்கா ஏதோ ஒரு ஆசனம் செஞ்சுட்டு மழுக்குன்னு ஒரு எலும்பு விட்டு போய் அஞ்சாம் நம்பரை தலைகீழ கவிதா போல பிரிக்க முடியல. நான் அதையெல்லாம் செய்யறதில்ல. சந்தோஷம். நீங்க போன தடவை வந்தபோது செருப்பு மாறி போச்சு. அப்புறம் என் எட்டு முழ வேஷ்டி ஒன்னும் சேவிங் பிரஷும் காணோம். அந்த ஷேவிங் பிரஷ பள்ளம் தோண்டி புதைச்சிட்டேன் மாப்பிள. செருப்பு நாலனா கொடுத்து எடுத்துக்க சொன்னேன். உங்க பேரு பேப்பர்ல வந்ததாமே என்று அப்பா ஆரம்பித்தவுடன், குழந்தைங்க இருக்கிற போது வேண்டாம், அப்புறம் தனியா சொல்றேன் என்றார் மாமா. இப்படித்தான் போகும் மாமாவுக்கும் அப்பாவுக்குமான சம்பாஷணை. ஒருவரை ஒருவர் சாடிக்கொள்வார்கள். மாமா குளித்தார் சந்தோஷமாக. சோப்பில் வானவில் கொப்பளங்களை உதிர்த்து காட்டிவிட்டு புதிதாக வந்தார்.
கல்யாணியை அந்தரங்கமாக விசாரித்துவிட்டு மறுபடியும் காஃபி சாப்பிட்டு விட்டு சாப்பிட வர்றேன் என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டார். அவர் போனதும் ராஜு என்னிடம் வந்தான். நானா, எனக்கு ஒரு ஈ பிடிச்சுதா என்றான். ஈயும் கிடையாது எறும்பும் கிடையாது போடா என்றேன். சரி, நான் அப்பா கிட்ட நீ மூளை கடையில சிகரெட்டு குடிச்சதை சொல்ல போறேன் என்றான். ராட்சசா என்று அவனை திட்டிக் கொண்டே ஈயை தேடினேன். அன்றைக்கென்னவோ ஒரு ஈயையும் காணோம். ஈமுகாவில் ஏதோ தலைவர் வருகிறார் போலும். சிறிது நேரம் தேடினோம். இதோ பாரு நாற்காலி கையில என்று கத்தினான் ராஜு. அதை அணுகி கையை கோப்பையாக வைத்துக்கொண்டு கையை வீசினேன். அது அலாக்காக அறுபது டிகிரியில் பறந்து என் மூக்கின் மேல் வந்து உட்கார்ந்து கெக் என்றது. நகராதே ராணா, நான் பிடிக்கிறேன் பாரு இப்ப. ஐயோ டேய் மூக்கு மூக்கு என்று கத்தினேன். நகராத நகராத. ஆனால் அதற்குள் மேலே குறிப்பிட்ட ஈ வேறு திக்கில் பறந்து காணாமல் போய்விட்டது. தேடு தேடு என்று தேடினோம். மேஜைக்கடியில், டெலிபோன் மேல், பதஞ்சலியின் யோக சாஸ்திர புத்தகத்தின் மேல். ம்ஹும். டேய் அங்கிருக்கு என்றான் ராஜு. எங்கடா? அவன் காட்டின சுவரில் எட்டடி உயரத்தில் புள்ளியாக வீற்றிருந்தது. சத்தம் போடாத, கிண்டு கொண்டு வா. கொண்டு வந்தான். சுருட்டு. சுருட்டினான். நாற்காலி வந்தது அதுவும். கவனி. ஜேம்ஸ் பாண்டு போல் மெதுவாக அணுகி மடேர் என்று செய்தித்தாளால் சாத்தினேன். விரயம். அடித்தது சுவரில் ஈ வடிவத்தில் இருந்த ஆணியை. பத்து நிமிஷம் இந்த வேட்டை. என்சைக்ளோபீடியாவில் ஈ பற்றி படித்தேன். ஈக்களின் தாம்பத்திய வாழ்க்கை பற்றி போட்டிருந்தான். பிடிப்பதை பற்றி ஓர் அட்சரம் கூட இல்லை. நானா இதோ என்றான் ராஜு. காலி இன்ஜெக்ஷன் குப்பி ஒன்றில் ஒரு ஈயை அடைத்து வைத்திருந்தான். பறந்து பறந்து முட்டாள்தனமாக விழுந்து கொண்டிருந்தது அது. எப்படி பிடிச்ச? சக்கரை வச்ச அஞ்சு ஈ வந்துச்சு, ஒரு வீச்சுல ஒன்னு அகப்பட்டுடுச்சு என்றான் பெருமையுடன். பாட்டிலில் ரப்பர் மூடியில் ஊசி வைத்து மூச்சுக்காக ஓட்டை போட்டான். அதை அலமாரியில் வைத்தான். அடைக்கப்பட்ட ஈயை அப்பா ஆபீஸுக்கு செல்கையில் பார்த்தார். Do you see what I see என்று கேட்டார் அப்பா. என்ன என்று கேட்டபடியே வந்தாள் அம்மா. ஒரு ஈ எப்படியோ மூடியிருக்கிற பாட்டிலுக்குள்ள போயிடுத்து. ராஜு பிடிச்சு வச்சிருக்கான். ராஜு பிடிச்சு வச்சிருக்கான். எதுக்கு? இல்லப்பா, மாமா ஈய சாகடிச்சு பொழைக்க வைக்கிறேன்னு சொல்லி இருக்காரு. அதான். உன்னோட அண்ணனை விட பெரிய நட்டனா பார்த்ததில்ல என்றார் அப்பா அம்மாவை பார்த்து. நட்டனா என்ன அர்த்தம் என்று திருப்பி கேட்டாள் அம்மா. டிக்ஷனரிய போய் பாரு. ஏண்டா அவருக்கு தான் மூளை இல்லைன்னா உனக்கு எங்கடா போச்சு? போன தடவை ஈயத்தை பாதரசமாக்குறேன்னு மனுஷன் எலும்ப கேட்டாரு. அடுத்து பல்பொடி தயாரிக்கிறேன்னு சொல்லி செங்கல்ல உரசுனாரு. தலைவலி தைலம் பண்ணுகிறேன்னு கடையில் உள்ள மெழுகுவத்தி எல்லாம் உருக்குவாரு.
இதெல்லாம் கடந்த விஜயங்களின் சம்பவங்கள். உன்னுடைய அண்ணா வர்றது வருஷத்துல ஒரு நாள். அந்த ஒரு நாள்ல குடும்பத்தையே பைத்தியமா அடிச்சுட்டு தான் போறாரு. ஆமா, எங்க என் செருப்பு? பாரு, என் செருப்ப மாட்டிக்கிட்டு போயிட்டாரு உங்க அண்ணன். மாமா சாப்பிட திரும்பி வந்தபோது ராஜு, மாமா ஈ பிடிச்சிட்டேன் என்றான். கொன்னுட்டியாடா என்று கேட்டார் மாமா. இல்ல மாமா, பாட்டில் அடைச்சு வச்சிருக்கேன். பேஷ், சாப்பிட்டதும் வர்றேன், என்னோட மந்திர வேலைய பாரு. சாப்பிட்டதும் ஒரு அரை மணி தூங்குகிறேன் என்று படுத்து விட்டார் மாமா. காப்பி கொட்டை மெஷின் அரைக்கிற மாதிரி குரட்டை விட்டார். காஃபி சமயத்தில் எழுந்து விட்டார். மாமா ஈ என்று ராஜு குப்பியை காட்டினான். சரி, ஒரு வாய் அகலமான பாத்திரத்துல ஜலம் கொண்டு வா. வந்தது. கொஞ்சம் விபூதியும் துளசியும் எடுத்துட்டு வா. வந்தன. பாட்டிலை ஜலத்துக்குள் அழுத்தி மூடியை திறந்தார். நாங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தோம். விடுபட்ட ஈ ஜலத்தில் மிதந்து நனைந்து இறக்கைகளை சிலிர்த்து ஏகப்பட்ட தண்ணீரை குடித்து கால்களை அடித்துக் கொண்டு கொஞ்ச நேரம் முயற்சி செய்தது. அழுத்து விட்டது. பின் கவிழ்ந்தது. மிதந்தது. ஐயோ பாவம், செத்து போச்சு ஈ என்றாள் சுசி. Death by drowning. அப்படியே மல்லாக்காக கிடக்குது பாரு. அதை உயிர்ப்பிக்க ஒரு மந்திரம் இருக்கு பார். ஈயை துளசியில் கிடத்தினார். அதன் மேல் ஒரு மந்திரத்தை முணுமுணுத்துக் கொண்டே விபூதியை தூவினார். கொஞ்ச நேரத்துல பாரு என்றார் மாமா. ஒரு நிமிஷம் ஆயிற்று. ஒரு நிமிஷம் ஐந்து செகண்ட் ஆயிற்று. அந்த ஈ சாம்பலுக்குள்ளிருந்து வெளிப்பட்டது. நான் எங்கிருக்கிறேன் என்று கேட்டது ஈ. இறக்கைகளை சுத்தம் செய்து கொண்டது. பறந்து போயிற்று. எப்படி என்றார் மாமா. எனக்கு சம்மதமாகவில்லை. மாமா, அது சாகல. சாகலையா? அத்தனை நேரம் தண்ணீரை அமிழ்ந்திருந்தா மனுஷன் கூட செத்து போயிட மாட்டானா? பிரணவ மந்திரம் சொன்னதால பொழைச்சுது. டேய், எனக்கு பீதாம்பர வித்த தெரியுண்டா. மிளகரண செடியில இருந்து வடக்கு பக்கம் போற ஒரு வேர் எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து கொடு, அதை தங்கமா மாத்தி காமிக்கிறேன். அப்படியே மனுஷங்களை பொழைக்க வைக்க முடியுமா என்று கேட்டான் ராஜு. அந்த வித்தை எனக்கு இன்னும் சித்தியாகல என்றார் மாமா. சித்தியும் இல்லை, அத்தையும் இல்லை. அந்த ஈ தண்ணீரில் நனைந்ததும் மயக்கமாகித்தான் இருந்திருக்கிறது. சாம்பல் அதன் ஈரத்தை உறிஞ்சியதும் நினைவு திரும்புகிறது. இதை நான் பிற்பாடு கண்டுகொண்டேன். மாமா குழந்தையுடன் விளையாடினார். காஃபி சாப்பிட்டார். ராஜுவை நெருப்பு பெட்டி, ஈர்க்குச்சி, மெழுகு அட்டை, கத்திரிக்கோல் எல்லாம் எடுத்து வரச் சொல்லி அதில் தானாக ஓடும் டிராம் செய்தார். அது பின்பக்கமாக ஓடியது. மறுபடி ஜோலி இருக்கிறது என்று கிளம்பிவிட்டார். திரும்பி வரும்போது மாலை ஐந்தரை இருக்கும். கையில் ஒரு கிண்ணியுடன் தலையில் முண்டாசு கட்டி கொண்டு வந்தார். வாசலில் யாரோ கருப்பா உயரமா நிக்கிறான். நம்ம வீட்டு ஆளா பாரு. மாமா, அது நம்ம ரவி. ஓ, ஆமா, கையில் என்ன கிண்ணி என்று கேட்டாள் அம்மா. அஞ்சு ரூபாய்க்கு பஸ்ல சில்லறை கிடையாதுன்னு இறக்கி விட்டுட்டான். சில்லறை மாத்துறதுக்காக கிண்ணி வாங்கினேன். அப்போ பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற போது காமராஜர் ஊர்வலமா போனாரு. அவருக்கு என்ன தெரியும். அடையாளம் கண்டுகிட்டு பிடிச்சிட போறாரேன்னு தலையில முண்டாசு கட்டிக்கிட்டேன். சரஸ்வதி, இன்னும் மாப்பிள்ள வரலையா ஆபீஸ்ல இருந்து? அவர் வர்றதுக்கு எட்டு மணி ஆகும்னா. ஏன்? வந்தா சொல்லிடு, நான் சாயங்காலம் ஏழு மணி பஸ்லயே ஊருக்கு போறேன். வந்த காரியம் நடக்கல, ஒரு டீடு ரிஜிஸ்டர் ஆகல, வெட்டி அலைச்சல். நான் போயிட்டு அடுத்த வாரம் வர்றேன். சமைச்சிருமா, நான் சாப்பிட்டுட்டு போறேன் என்றார் மாமா. எங்களுக்கு எல்லாம் வருத்தம். அடுத்த வாரம் தான் வரப்போகிறேனே. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது கந்தசாமி எங்கள் வீட்டு வேலைக்காரன் வந்தான். அவனிடம், நீ முன்னால பெட்டி எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போ, நான் சாப்பிட்ட உடனே வர்றேன் என்று சொன்னார் மாமா. கந்தசாமி சென்றான். அதற்கப்புறம் நடந்தது எங்கள் குடும்ப சரித்திரத்தில் ஒரு பொன்னேட்டு சமாச்சாரம். பஸ் ஸ்டாண்டுக்கு போக இரண்டு வழிகள் உண்டு. மாலை இருட்டு. மாமா விடைபெற்றுக் கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு சென்ற ஐந்து நிமிஷம் கழித்து கந்தசாமி அவர் பெட்டியுடன் வந்தான். ரொம்ப நேரம் காத்திருந்தேனுங்க, அவர் இன்னும் காணோம், அவர் இன்னும் கிளம்பலையா என்றான். இப்பொழுதுதான் போறார், ஓடு ஓடு. மூன்று நிமிஷங்கள் கழித்து மாமா வந்தார். அந்த கந்தசாமியா பஸ் ஸ்டாண்ட்ல காணோமே, எங்க அந்த பிசாத்து சாவுகிராக்கி மறுபடி இங்க வந்தானா முட்டாள். இப்பதான் போறான் மாமா, உங்களை தேடிட்டு தான் வந்தான். மாமா ஓடினார். இரண்டரை நிமிஷத்தில் கந்தசாமி வந்தான் மறுபடியும். அவர் இன்னும் காணலீங்களே. எல்லோரும் அவன் மேல் பாய்ந்து அவனை நிறுத்தி, இது என்னடா எலி ரேஸ் மாதிரி ஒருவர் ஒருவர் துரத்திக்கிறீங்க, நீங்க இரு, அவரு மறுபடி வருவாரு உன்னை தேடிக்கிட்டு, பஸ் எப்பொழுதோ போயிருக்கும், அடுத்த பஸ்ஸுக்காவது போக முடியுமா பார்க்கலாம் என்று அவனை நிறுத்தி மாமாவுக்காக காத்திருந்தோம். ஐந்து நிமிஷம் ஆயிற்று, அரை மணி ஆயிற்று, ஒன்றரை மணி ஆயிற்று. மாமா வரவில்லை. போய் அவரு போயிட்டார் போல இருக்குங்க, நான் போய் பார்த்துட்டு வரவா என்று கேட்டான் கந்தசாமி. நீ போகாத என்று அதட்டி விட்டு நான் சைக்கிளில் போய் பார்த்தேன். மாமா பஸ் ஸ்டாண்டிலேயே நின்று கொண்டிருந்தார். அவன் வீட்டுக்கு திரும்பி போயிட்டு வருவான்னு இங்க காத்திருக்கேண்டா என்றார் மாமா. நான் மறுபடி சைக்கிளில் போய் அவர் பெட்டியுடன் திரும்ப பத்து மணி பஸ்ஸில் தான் அவரால் போக முடிந்தது. புயல் அடித்தார் போல ஒரு நாள் விஜயம். எங்களை ஈ பிடிக்க வைத்து மிளகரணை செடியையும் மெழுகுவர்த்தியையும் ஈர்க்குச்சியையும் தேட வைக்கும் விஜயம். அடுத்த முறை அவர் வருவதற்கு நாங்கள் ஆவலுடன் காத்திருந்தோம், இந்த சந்தோஷ நினைவுகளுடன். ஆனால் அவர் அதற்குள் இறந்துவிட்டார். சுஜாதா எழுதிய மாமா விஜயம் சிறுகதை முற்றும்.